அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற இந்த அழகான நிலை இருக்குது, இதை விட பாக்கியம் எதுவும் இல்லை. அரசியல் நிகழ்வுகளை கண்டெல்லாம் ஏமாறாதீங்க, அதெல்லாம் பார்த்து ஏமாற வேண்டியதல்ல. கொஞ்ச நாளைக்கு இருக்கும், உலகத்துல எல்லா காலத்திலையும் மாறி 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 வர்றதுதான். இதெல்லாம் நடக்காதது ஒன்றும் கிடையாது. இதை விடவெல்லாம் கொடுமைகள் நடந்த காலங்கள் இருக்குது. அல்லாஹ் எப்படிப்பட்ட தூய்மையான மார்க்கத்தை தந்திருக்கிறான். அப்போ திக்கர் யார் அதிகமாக திக்கர் செய்கிறாரோ அதை விட பாக்கியம் எதுவும் இல்லை. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை பெற்ற மக்களாக நம்மை ஆக்குவானாக. எனவே அதான் சொன்ன மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட அல்லாஹ் சொல்றான், எங்க தூர் சீனாவில முதல்ல அல்லாஹ் இதைத்தான் பேசுறான். நன்றி செலுத்துகிற உள்ளம், திக்ரு செய்கிற நாவு யாருக்கு தரப்படுதோ அவருக்கு நான் பெரிய உதவி செஞ்சுட்டேன். அதிகமாக அல்லாஹ் திக்ரு செய்யணும். திக்ருடைய சிறப்புகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு அடியான் எவ்வளவு திக்ரு செய்கிறாரோ அவருக்கு உதாரணம் சொன்னாங்க. ஒரு மனுஷனை எதிரிகள் துரத்தி கொண்டு வர்றாங்க, ஒரு பாதுகாப்பான கோட்டையில போய் ஒதுங்கிட்டார், எதிரிகள் ஒண்ணுமே செய்ய முடியல. திக்ரும் அதே போலதான். திக்ரும் சைத்தாங்கிற எதிரிட்ட இருந்தும் பாதுகாக்கும், காஃபிருங்கிற எதிரிட்ட இருந்தும் பாதுகாக்கும், நஃப்ஸுங்கிற எதிரிட்ட இருந்தும் பாதுகாக்கும். திக்ர் அதிகமாக செஞ்சா நிம்மதி. திக்ர்ல சிறந்த திக்ர் குர்ஆன். குர்ஆனை விட சிறந்த திக்ர் எதுவுமே கிடையாது.